அடிக்கிறாடா வாங்கடா. பொம்பளை குண்டி அடிக்கிறாடா. அம்மி குத்துறாரு, கொலை குத்துறாரு, போச்சு.
ஏய்,
இல்ல இல்ல, வியாபாரமே பண்ணலாம், வியாபாரமே பண்ணலாமா?
பிச்சு புட பிச்சு.
ஐயா ஐயா வியாபாரம் பண்ணல.
குத்து பாப்போம்.
அம்மா, நான் வியாபாரம் இல்ல, விருந்தாளி வந்தவன். ஒரு பொம்பளை கிட்ட தம்பி.
மெரிச்சு பேரு மெரிச்சு.
அம்மா அம்மி குத்துறாரு, கொலை குத்துறா, போச்சு.
யார்கிட்ட வந்து பேசுற? ஏய்,
நான் வியாபாரியே இல்லம்மா, நான் சும்மா திருவிழாக்கு வந்தேன்.
பிச்சு புட.
பழக்க தோஷத்துல வந்துட்டு நீங்க என்ன அம்மா வியாபாரம் இல்லை, ஒரு இதுவும் இல்லை.
எதுக்கு வந்த நீ?
பழக்க தோஷத்துல வந்தேன்.
ஆ.
நம்ம ஊர் திருவிழாவுக்கு சொன்னாங்களே, போய் பொழப்ப பார்ப்போம்னு.
திருவிழாவுக்கு வந்தா திருவிழா பார்த்துட்டு போ.
அம்மா திருவிழாவுக்கு வந்து உங்களை பார்த்தாலும் ஒரு சொன்ன புத்தியில இறங்கி
ஏய்,
எச்சி புத்தியில நான் நைஸ் கேள்.
ஆனா ரைஸ் கேளுப்பா.
எல்லா எல்லா பொம்பளையும் நைஸ் கேள் ஊத்த முண்டை. எல்லா பொம்பளையும் நைஸ் கேளுங்கிறாங்க.
ஆனா நீயே எனக்கு பொம்பளை மாதிரி தானே சொல்ற.
ஏன்னா முந்தா நாள் நாடாது பாரு, என் குட்டியை கடிச்சா நைஸ் கேள். இப்ப எல்லாத்தையும் சேர்ந்து
அது பாக்குறவங்க எல்லாம் அப்படிதான் இருக்கும் போல, அப்படிதானே?
எல்லாருமே நீங்களாயிர முடியுமா?
அதான் சொல்லுங்க.
முடியுமா? எங்க
பாவம் பத்தால பார்த்து நெருப்பு பிடிச்சி எடுத்துச்சு ஆறு ரவுண்டு குடும்பத்துல. தம்பி ஆறு ரவுண்டு. ஆனா திண்டமா பாஞ்சாயிரம் பொருளை விற்க போறேன்.
போடா தித்திலிப்பு, போடா எசி என்ன நாயி, போடா நின்சு.
போடா டைப் போடா
என்னது அப்படின்னா?
அம்மா அம்மா எப்படியே இருக்கட்டும்,
அதுக்கு ஒரு பட்டு
சரி, என்ன உன்னை நான் புடிச்சு வச்சிருக்கேனா?
எனக்கு நேரம் ஆச்சு. என்னைய மாயவரத்துல கூப்பிட்டுருக்காங்க, மன்னார்ல கூப்பிட்டுருக்காங்க, ஆனா உள்ளூர்ல ஒரு வேலும் கூப்பிடல.
அப்ப நீ
அம்மா உங்களுக்கு குத்தணும்னா சொல்லுங்க.
ஏய், எங்க என்னையா குத்த?
அம்மா உங்களுக்கு குத்தணும்னா சொல்லுங்க.
என்ன அப்படியே குத்திடுவியா நீ?
அப்ப உங்களை பார்த்தேன்னா பொழப்ப மாத்திட்டேன்.
மாத்தி
வீட்டுக்கு சாவி போடுறது. அம்மா ஆறு சாவி இருக்கு.
எத்தனை ஆறா?
ஆமா உங்களுக்கு சாவி வரணும்னா சொல்லுங்க, நான் போட்டு கிளம்பணும். அது உங்க உங்க சாவி இல்லடா, அது பறந்து கிளம்பக்கூடாது. நீங்க ஓகேன்னா சொல்லுங்கம்மா.
என்ன,
ஆமாடா லிம்கோ கம்பெனி சாவி இருக்கு. நீங்க இந்த இடத்துல என்ன பண்றீங்க?
நான் கச்சேரிக்கு வந்திருக்கேன்,
அம்மா கச்சேரிக்கு வந்திருக்கீங்க, ஆறாவது வந்திருக்கீங்க.
நாடகத்துக்கு வந்திருக்கேன்.
இப்போ ஓ நீங்க ஆறாவது பாடல் பண்ணி கச்சேரி மாதிரி பாடலாம் வந்திருக்கீங்க.
ஆமா, மக்களை சந்தோஷப்படுத்த வந்திருக்கேன்.
சரிம்மா, அதனால உங்க வேலையை நீங்க பாருங்க, என் வேலையை நான் பாக்குறேன்.
ஆமா, பாருங்க.
அது டிவி கிரிக்கெட்
அடிச்சு
கொலை உத்தரவு
அரிசி வீசினுக்கடுத்து
பட்டு வைத்து
சிங்கார பொட்டு வச்சு
அம்மா மாமா அம்மா மாமா
திருப்பி இன்னொரு ஒண்ணு.
இன்னைக்கு வந்தா பொம்பளை பிள்ளைங்க கெடுத்துட்டாண்டா தலைவரே. அம்மன் எடுத்து போக வேண்டாம், வழி நடக்க வேண்டாம்.
தூரம் போக வேணாம், நாம நினைச்ச வழியே நடக்க.
அம்மி குத்துறாயே, கொலை குத்துறாயே, அம்மி குத்துறாயே, கொலை குத்துறாயே, கொலான்னு பத்துல குத்துறாயே. நெடுந்தூரம் போக வேணாம், நினைச்சபடி நடக்க வேணாம். அது காரைக்குடி பக்கத்திலே
காரைக்குடி பக்கத்திலே
கழனிவாச ஊருக்கு,
கழனிவாசல் ஊருக்கு,
கழனிவாச பக்கத்திலே
கழனிவாசல் பக்கத்திலே.
சுப்பிரமணி டீக்கடை இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
அங்க ரெண்டு போண்டா பத்து ரூபா. உனக்கு தெரியுமா?
ஓஹோ,
அத பக்குவமா வாங்கி தானே நானும் வரட்டுமா?
ரெண்டு ஒண்ணா பத்து ரூபா உனக்கு தெரியுமா?
ஆனா இவங்க இவங்க நினைச்சாத்தான் எனக்கு பெரிய வேதனையா இருக்கு.
ஏயா
ஏன்
காரைக்குடி பக்கத்துல சுப்பிரமணி டீ கடைங்கிற அதுக்கு மட்டால மட்டால அடிக்கிறாங்க.
அப்புறம் நீ வாயை திறந்தாவே அடிக்கதான்
மாப்பிள்ள, அது என்ன காரணம்னு கேளுங்க.
ஆ,
மனசுக்கு பிடிச்சவங்க ஆடினா கை தன்னை அறியாம
என்ன என்ன எந்த ஊர்ல நீங்க?
நம்ம பையன் தம்பி உங்க அட்ரஸ் குடியா? என்னடா ஒரே நல்ல குடும்பத்துல பொங்க வச்சிருக்கேன் அவளை. அடே சின்ன சிங்காடியா சிரிச்சா சிரிச்சாடியா சின்ன கையாடியா
ஏய் ஏய் நல்லா பாடியா.
வாய் இப்படிதான் போகுது.
சிங்கினா சிங்கி அடி, சிரிச்சா நெத்தி அடி,
இல்லைன்னா கையடியா
சங்க தலைவரே நீதானையா?
முட்டி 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 எங்க கைய முட்டி.
ஏய், என்னய்யா?
ஆளுலையும் அழகம் தாண்டி குட்டி ஆப்பு மீசக்காரன் தாண்டி. ஏ அப்புறம் என்ன?
எவன் டான்ஸ கட்டி பிடிக்கிறானோ மாமியா வச்சிருக்கேன்னு அர்த்தம்டா.
இந்த சத்த நீ வட்டி பிடிக்கிறியா? அவ அது என்னத்தை பாரு.
ஏன்னா
அந்த பக்கத்துல போனோம்னா மாமியார் நான் வச்சிருக்காங்க. ஏ இன்னைக்கு தாண்டா மேட்ச் கரெக்டா இருக்கு. அந்த பிள்ளைக்கு தொப்பி கூட எனக்கும் கூட.
இங்க வா, சாதம் போட்டு விடுறேன்.
சின்ன சிங்காட்டியா சிரிச்சான் நிறுத்தியாட்டியா?
கொட்டமா கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
செம்பேரு
குதிரை குதிரை ஓடியா. இது என்ன என்னையா நீ ஒரு உட்கார்ந்தா அந்த பிள்ளை ஒரு உட்கார்றது கொஞ்சம் கூட இது இல்லையா?
ஏ தனித்தனியா தாண்டா ஆடணும்.
அந்த புள்ள கரெக்டா தானே ஆடுது.
கொஞ்சம் சேருங்க ஐயா, அப்பதான் எங்களுக்கு பாக்குறதுக்கு நல்லா இருக்கு.
பாக்குறதுல ஒரு தொண்டை புத்தி முண்டை
அந்த புள்ள கரெக்டா தானே தம்பி ஆடுது.
எங்கும் புகழ்ந்து வங்க
எங்கும் புகழ்ந்து
ராசா ஆமராசா.
அன்னையார சுந்தரியே ஞான தங்கமே,
பள்ளிக்கூடம் படிக்க வைத்தாய் பவுசாய் கூட இருந்தாய்.
கூட மணிக்க வந்தாய் பவசாக துணை இருந்தாய்.
பள்ளிக்கூடம் படிக்க வைத்தாய் பவுசாய் கூட இருந்தாய். பட்டம் பேரம் பள்ளி.
என்ன நீ விழுகிற? என்ன ஆளுதான் பல்கா இருக்க.
இது மாதிரி விழுந்தா தான் சிரிப்பா, இல்லைன்னா பப்புன்னு சரியில்லை சொல்லிடுவாங்க.
ஏன்?